வணக்கம். நீங்க சில குறிப்புகள் கொடுத்திருக்கீங்க, ஒரு புத்தகத்தோட சில பகுதிகளும் இருக்கு. இது எல்லாமே வந்து கடவுளுக்கும் மனுஷங்களுக்கும் உள்ள உறவை பத்தி பேசுற மாதிரி தெரியுது. இன்னைக்கு நாம இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போகலாம்னு நினைக்கிறேன். என்ன சொல்றீங்க? இதுல இருக்கிற முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் அலசி ஆராயலாமா? அதாவது நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த குறிப்புகள் சொல்ற மைய கதை என்ன, அதை புரிஞ்சுக்கணும். தேவன் உண்மையிலேயே என்னதான் விரும்புறார், அந்த விருப்பத்தை சுத்தி என்ன கதை இருக்கு, இதை பார்க்கலாம். சரி, அப்போ ஆரம்பிக்கலாமா? ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். தேவன் விரும்புவது என்ன? இந்த குறிப்புகள் சொல்ற மொத பதில் ரொம்ப நேரடியானது. அவர் உங்களை விரும்புகிறார். பார்க்க ரொம்ப எளிமையா இருக்குல்ல?
ஆமா, ரொம்ப சிம்பிளா இருக்கு.
ஆனா இந்த சிம்பிளான பதிலுக்கு பின்னால ஒரு பெரிய கதை இருக்கு. கொஞ்சம் சிக்கலான கதை, சில சமயம் ரொம்ப ஆச்சரியமான கதையாவும் இருக்கு. அதைத்தான் நம்ம இப்ப கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். சரி, முதல்ல கடவுளோட ஆரம்ப கால விருப்பம் அது என்னவா இருந்துச்சு? இந்த குறிப்புகள் சொல்றத பார்த்தா அவர் ஆரம்பத்துல தனியா இல்லையா?
இல்ல இல்ல, தனியா இல்ல.
அவருக்கு ஏற்கனவே பரலோகத்திலே ஒரு குடும்பம் இருந்திருக்கு. தேவகுமாரர்கள்னு சொல்றாங்க. தேவதூதர்களா?
ஆமா, தேவகுமாரர்கள் அல்லது தேவதூதர்கள். யோபு புத்தகத்துல கூட பூமி உருவாகிறப்பவே அவங்க சந்தோஷமா ஆர்ப்பரிச்சாங்கன்னு இருக்கு.
ஓ, அப்படியா? சரி.
சோ அவர் வந்து தனிமையில இருந்ததால மனுஷங்களை படைக்கல, அது முக்கியம். அவருக்கு ஏற்கனவே ஒரு பெரிய பரலோக குடும்பம் இருந்துச்சு.
அப்போ எதுக்கு மனுஷங்க?
அதான் இங்க சுவாரஸ்யமான விஷயம். அவர் அந்த பரலோக குடும்பத்தோடு சேர்த்து ஒரு மனித குடும்பத்தையும் விரும்பினார். அதாவது ரெண்டு குடும்பங்களையும் அவர் விரும்பினார்.
பரலோக குடும்பம், பூலோக குடும்பம்.
ஆமா, மனிதர்களை எப்படி படைச்சார்னா தன்னோட சாயலாக அவரை பிரதிபலிக்கிற மாதிரி.
ஆதியாகமம் ஒண்ணுல வருமே, அதுவா?
அதேதான். ஆதியாகமம் ஒன்னு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ரொம்ப தெளிவா சொல்லுது.
தேவ சாயல், இதுக்கு என்ன அர்த்தம் சொல்றாங்க? சும்மா உருவத்திலையா?
இல்ல, வெறும் உருவம் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல. இந்த ஆதாரங்கள் சொல்றது என்னன்னா, இது ஒரு பெரிய பொறுப்பு. அவரை பிரதிநிதித்துவப்படுத்துறது, அவரோட வேலையில, அதாவது இந்த உலகத்தை நிர்வகிக்கிறதுல பங்குதாரர்களா இருக்கிறது, உடன் வேலையாட்களா.
உடன் வேலையாட்களா?
ஆமா, யோசிச்சு பாருங்க. கடவுள் தன்னோட சில முக்கியமான குணங்களை, அறிவு, படைக்கிற திறமை, அன்பு, நீதி, அப்புறம் மிக முக்கியமா சுதந்திரமா யோசிச்சு முடிவெடுக்கிற திறன், அதாவது ஃப்ரீவில், இதை எல்லா மனுஷங்களோட பகிர்ந்துகிட்டார்.
ம்.
அந்த ஏதேன் தோட்டங்கிறது வெறும் ஸ்வர்க்க மாதிரி இல்ல, அது கடவுள் மனுஷங்களோட சேர்ந்து வேலை செய்யற இடம், அவரோட திட்டங்களை செயல்படுத்துற இடம்.
அப்போ இந்த தேவசாயல்ங்கிற கருத்துக்கே ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு.
நிச்சயமா.
எதுதான் மனுஷங்களுக்கும் ஒரு மதிப்பு, ஒரு நோக்கம் கொடுக்குதுன்னு சொல்லலாமா?
கண்டிப்பா. இனம், நிறம், ஆண், பெண், எந்த பின்னணியா இருந்தாலும் சரி, எல்லாரும் கடவுளோட சாயல்ல படைக்கப்பட்டவங்க. எல்லாரும் அவரோட குடும்பத்துல ஒரு பங்குக்கு அழைக்கப்பட்டவங்க.
இதுவே ஒரு பெரிய செய்தி இல்லையா? இந்த குறிப்புகள்ல சொல்ற மாதிரி இனவெறி, வன்முறை இதுக்கெல்லாம் எதிரானது.
கரெக்ட். இது கடவுளோட ஆரம்ப திட்டத்தோட அஸ்திவாரம்.
நாம ஒருத்தரை ஒருத்தர் எப்படி பார்க்கணும், எப்படி நடத்தணுங்கிறதே மாத்தும்.
கடவுள் விரும்பின குடும்பம் அப்படி ஒரு அன்பான குடும்பமா இருந்திருக்கணும்.
ஆமா.
ஆனா இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது போல. நீங்க சொன்னீங்களே, சுதந்திரமா தேர்வு செய்யற திறன்.
ம் அதுதான்.
அது சரியா பயன்படுத்தப்படலையா? இந்த குறிப்புகள் அத கலகம்னு சொல்லுது. முதல் கலகம் ஏதேன் தோட்டத்திலையா?
ஆமா, முதல் பெரிய கலகம் அங்கதான். ஆதாமும் ஏவாளும். கடவுள் ஒரே ஒரு தடையை தான் வச்சிருந்தார். அதை அவங்க மீறிட்டாங்க.
யாரோ தூண்டுனாங்களா?
ஆமா, ஒரு பரலோக தேவகுமாரன். அப்புறமா அவன் சாத்தான் அல்லது சர்ப்பம்னு அறியப்பட்டான். அவன் தூண்டுனதால அவங்க அந்த தடையை மீறினாங்க.
அதோட விளைவு
விளைவு ரொம்ப மோசமானது. கடவுளோட இருந்த அந்த நெருக்கமான உறவு முறிஞ்சு போச்சு. பாவம் உலகத்துக்குள்ள வந்துச்சு, அதோட சேர்ந்து மரணமும் வந்துச்சு.
ம்
ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த குறிப்புகள் அழுத்தி சொல்லுது. சாத்தான் ஜெயிச்சிட்டான்னு நினைக்க வேண்டாம். கடவுள் வந்து மனுஷங்களை அப்படியே கைவிட்டுடல, அவங்கள அழிக்கவும் இல்லை.
ஓ.
மாறா அவங்கள எப்படி மன்னிக்கிறது, எப்படி அந்த உறவை சரி செய்யறதுன்னு ஒரு திட்டத்தை அப்பவே வச்சிருந்தார். ரோமர் அஞ்சு, ரோமர் ஆறு இதெல்லாம் பத்தி பேசுது.
ஆனா கலகம் இதோட முடியலையா? இந்த குறிப்புகள் இன்னும் ரெண்டு கலகங்களை பத்தி பேசுதே.
ஆமா, இன்னும் ரெண்டு பெரிய கலகங்கள் நடந்திருக்கு.
ஆதியாகமம் ஆறுல சொல்ற மாதிரி சில தேவ குமாரர்கள் அவங்க என்ன செஞ்சாங்க?
ஆமா, அது ரெண்டாவது பெரிய கலகம். அந்த தேவகுமாரர்கள், அதாவது தேவதூதர்கள் சிலர் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட இடத்தை விட்டுட்டு பூமிக்கு வந்து மனித பெண்களோட தகாத உறவு வச்சுக்கிட்டாங்க.
அப்படியா?
அதனால பூமியில வன்முறையும் அக்கிரமமும் ரொம்ப அதிகமாயிடுச்சு. இதோட விளைவு தான் நோவாவின் காலத்துல வந்த பெருவெள்ளம்.
ஓஹோ, வெள்ளத்துக்கு இதுதான் காரணமா?
இந்த குறிப்புகளின்படி இது ஒரு முக்கியமான காரணம். ஆனா அங்கேயும் பாருங்க, கடவுள் மனுஷ குலத்தையே அழிக்கல. நோவாவையும் அவர் குடும்பத்தையும் காப்பாத்தி ஒரு புது ஆரம்பத்தை கொடுத்தார்.
ம்
இனிமே உலகத்தை இப்படி வெள்ளத்தால் அழிக்க மாட்டேன்னு ஒரு உடன்படிக்கையும் செஞ்சார். ரெண்டு பேதுரு, யூதா புத்தகங்கள்ல கூட இதை பத்தி குறிப்புகள் இருக்கு.
சரி, இது ரெண்டாவது கலகம். அடுத்து மூணாவது பாபேல் கோபுரம். இது என்ன?
அதுவும் ஒரு கலகம்தான். வெள்ளத்துக்கு அப்புறம் மனுஷங்க பெருகுனாங்க. கடவுள் அவங்கள பூமி முழுவதும் பரவி போக சொன்னார். ஆனா அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, ஒரே இடத்துல கூடி தங்களுக்கு ஒரு பேர் உண்டாக்க வானம் வரைக்கும் உயரமான ஒரு கோபுரம் கட்ட நினைச்சாங்க.
இது எப்படி கலகமாகும்?
இது வந்து கடவுளோட சித்தத்துக்கு எதிரானது. தங்களையே பெருமைப்படுத்திக்கிற செயல். கடவுளை சார்ந்து இல்லாம தங்களோட பலத்தை நம்புறது.
ஓ, சரி.
விளைவு, கடவுள் அவங்களோட மொழிகளை குழப்பி விட்டார். அதனால அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச முடியாம பூமி முழுவதும் சிதறி போயிட்டாங்க.
ம்
இங்கதான் உபாகமம் முப்பத்தி ரெண்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லுது. அப்படி சிதறி போன ஒவ்வொரு தேசத்துக்கும் கடவுள் ஒரு தேவகுமாரனை, ஒரு ஆவிக்குரிய சக்தியை பொறுப்பாளியா நியமிச்சார்னு.
என்னது, தேசங்களுக்கு மேல தேவதூதர்கள் இருந்தாங்களா?
ஆமா, அப்படிதான் அந்த மூலம் சொல்லுது. ஆனா சங்கீதம் எயிட்டி டூ சொல்ற மாதிரி அந்த தேவகுமாரர்களும் சரியா ஆளுகை செய்யல. அவங்க நீதியா நடக்கல, மக்களை ஒடுக்கினாங்க.
மறுபடியும் பிரச்சனையா?
ஆமா, இதனால கடவுளுக்கும் பெரும்பாலான மனிதர்களுக்கும் நேரடியா எந்த உறவும் இல்லாம போயிடுச்சு. ஒரு பெரிய இடைவெளி விழுந்துருச்சு.
அப்பா, கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு. கடவுளோட திட்டம் மொத்தமா தடம் புரண்டுடுச்சு போல இருக்கே. மூணு பெரிய கலகங்கள், மனுஷங்க செதறிட்டாங்க, அவங்கள பாத்துக்க வேண்டியவங்களும் கெட்டு போயிட்டாங்க.
ஆமா, நிலைமை அப்படிதான் தெரிஞ்சது.
ஆனா இந்த குறிப்புகள் சொல்ற ஆச்சரியம் என்னன்னா, கடவுள் இன்னும் கைவிடல.
அதுதான் அதுதான் மிக முக்கியமான விஷயம். கடவுள் கைவிடவே இல்லை.
இங்கதான் ஆபிரகாம் உள்ள வராரா?
கரெக்ட். இத்தனை பிரச்சனைகளுக்கும் நடுவுலையும் கடவுள் தன்னோட திட்டத்தை தொடர்ந்தார். அவர் ஆபிரகாம்னு ஒரு சாதாரண மனிதரை தேர்ந்தெடுத்தார். இது வந்து மனுஷங்களோட உறவுல ஒரு புது அத்தியாயம், ஒரு பெரிய திருப்புமுனை.
அந்த ஆபிரகாமோட என்ன உடன்படிக்கை, என்ன ஸ்பெஷல்?
கடவுள் ஆபிரகாமோட ஒரு உடன்படிக்கை போட்டார். ஒரு உடன்படிக்கை. அதுல முக்கியமா மூணு வாக்குறுதிகள் இருந்துச்சு.
சொல்லுங்க.
ஒன்னு, ஆபிரகாமுக்கு வயசான காலத்துல ஒரு மகன் பிறப்பான், ஈசாக்கு. ரெண்டு, அந்த மகன் மூலமா ஒரு பெரிய தேசம் உருவாகும், இஸ்ரவேல். மூணு, அந்த தேசம் மூலமா, அதாவது ஆபிரகாம் மூலமா உலகத்துல இருக்கிற எல்லா தேசங்களும் ஆசீர்வாதம் பெறுவாங்க.
எல்லா தேசங்களுமா? இது பெரிய விஷயமாச்சே.
ஆமா, இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஆபிரகாம் ஏதோ பெரிய தியாகம் செஞ்சதாலேயோ பெரிய புண்ணியம் செஞ்சதாலேயோ இது நடக்கல. ஆதியாகமம் பதினஞ்சு சொல்லுது, ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். விசுவாசம் அதுதான் முக்கியம்.
அப்போ கிரியைகள் இல்ல, விசுவாசம் தான் அடிப்படையா?
ஆமா, விருத்த சேதனம் அப்புறமாதான் இந்த உடன்படிக்கையோட அடையாளமா கொடுக்கப்பட்டுச்சு.
சரி, ஆபிரகாம் மூலமா இஸ்ரவேல் தேசம் உருவாச்சு. அவங்க கடவுளோட ஸ்பெஷல் மக்கள். அவங்க கதை எப்படி போச்சு? அவங்களாவது சரியா இருந்தாங்களா?
ம்ஹும். சொல்லப்போனா அவங்களோட கதையும் ஏமாற்றங்கள் நிறைஞ்சதுதான். அவங்களும் கடவுள் மேல வச்சிருந்த விசுவாசத்துல அடிக்கடி தடுமாறினாங்க.
என்ன ஆச்சு?
முதல்ல எகிப்துல அடிமையா இருந்தாங்க. அப்புறம் மோசே மூலமா கடவுள் அவங்கள பெரிய அற்புதங்களோட விடுவிச்சார்.
அது தெரியும், செங்கடல் பிரிஞ்சுது.
ஆமா, அப்புறம் சீனாய் மலையில அவங்களுக்கு நியாயப்பிரமாணம், அதாவது சட்டங்கள் கொடுக்கப்பட்டுச்சு.
பத்து கற்பனைகள்.
ஆமா, அதுவும் அது சார்ந்த மற்ற சட்டங்களும். இங்க ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த சட்டங்கள் வந்து கடவுளோட அன்பை சம்பாதிக்கிறதுக்கான வழி இல்ல.
ஓ, அப்போ எதுக்கு அந்த சட்டங்கள்?
இந்த குறிப்புகள் சொல்றது என்னன்னா, அவங்க ஏற்கனவே கடவுளால தேர்ந்தெடுக்கப்பட்ட குடும்பம். அந்த அன்புக்காகவும் விடுதலைக்காகவும் நன்றியோட எப்படி வாழணும், எப்படி பரிசுத்தமா இருக்கணும்னு காட்டுறதுக்கு தான் அந்த சட்டங்கள். யாத்ராகமம் பத்தொன்பது சொல்லுது, அவங்க கீழ்ப்படிஞ்சா தேவனுக்குரிய ஆசாரிய ராஜ்யமா மற்ற தேசங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமா இருப்பாங்கன்னு.
ஆனா அவங்க கீழ்ப்படியலையா?
பல சமயங்கள்ல இல்ல. நியாயாதிபதிகள் காலத்துல பாத்தீங்கன்னா ஒரே குழப்பமா தான் இருந்துச்சு. அவங்க திரும்ப திரும்ப விக்கிரக வழிபாட்டுக்கு போனாங்க. அப்புறம் எங்களுக்கு ராஜா வேணும்னு கேட்டாங்க. சவுல் முதல் ராஜாவானார், ஆனா அவரும் சரியில்லை.
அடுத்து தாவீது.
ஆமா, தாவீது அவர் கடவுளோட இருதயத்துக்கு ஏத்தவரா இருந்தார். கடவுள் தாவீதோட இன்னொரு முக்கியமான உடன்படிக்கை செய்தார்.
என்ன அது?
தாவீதோட வம்சத்துல எப்பவுமே ஒரு ராஜா இருப்பார், ஒரு நிரந்தரமான ராஜா வருவார்னு வாக்கு கொடுத்தார். இது வந்து மெசியா பத்தின ஒரு முக்கியமான வாக்குறுதி.
ஆனா தாவீதுக்கு அப்புறம் வந்த ராஜாக்களும்
அவங்களும் நிறைய பேர் தப்பு செஞ்சாங்க. விக்கிரக ஆராதனை, அநீதி, சமூக பிரச்சனைகள்னு நிறையா. விளைவு, நாடு ரெண்டா பிரிஞ்சுது, இஸ்ரவேல், யூதான்னு.
ம்.
கடைசியில வடராஜ்யத்தை அசீரியர்களும் தென்ராஜ்யமான யூதாவை பாபிலோனியர்களும் பிடிச்சு மக்களை அடிமைகளா வேற நாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க.
திரும்பவும் தோல்வி மாதிரி தெரியுதே. நாடு போச்சு, ராஜாங்கம் போச்சு.
ஆமா, ரொம்ப இருண்ட காலம் அது. திட்டம் மொத்தமா நின்னு போச்சுன்னு நினைக்கிற மாதிரி ஒரு நிலைமை.
அப்போ கடவுளோட திட்டம் அவ்வளவுதானா? இனிமே ஒண்ணும் இல்லையா?
இல்ல, இதுதான் இந்த மொத்த கதையோட மையமே. இங்கேதான் இன்னொரு ஆச்சரியமான திருப்பம் வருது. நாடு கடத்தப்பட்டு மக்கள் ரொம்ப கஷ்டத்துல இருந்த அந்த நேரத்துல தான் எரேமியா, எசேக்கியேல் மாதிரி தீர்க்கதரிசிகள் மூலமா கடவுள் ஒரு புதிய உடன்படிக்கை பத்தி பேச ஆரம்பிச்சார்.
புதிய உடன்படிக்கையா? அது என்ன?
இது பழைய உடன்படிக்கை மாதிரி இல்ல. அது வெளியில கல்பலகைகள்ல எழுதப்பட்ட சட்டங்களை சார்ந்திருந்துச்சு. ஆனா இந்த புதிய உடன்படிக்கை மனுஷங்களோட உள்ளத்துல, இருதயத்துல நடக்க போகுது. கடவுள் சொல்றார், நான் அவர்களுக்கு புதிய இருதயத்தை கொடுத்து அவர்கள் உள்ளத்திலேயே புதிய ஆவியை அருளி.
எசேக்கியல்ல வருமே.
ஆமா, எசேக்கியேல் முப்பத்தி ஆறு. கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு கொடுப்பேன். தன்னோட சட்டங்களை அவங்கள இருதயத்திலே எழுதுவேன், தன்னோட ஆவியை அவர்களுக்குள்ளே வைப்பேன்னு சொன்னார் எரேமியா முப்பத்தி ஒன்னு. இது ஒரு பெரிய நம்பிக்கை வாக்குறுதி.
அப்போ இயேசுவோட வருகை இங்கதான் கரெக்டா பொருந்துதா?
மிகச்சரியா.
மனுஷங்களால அந்த சட்டங்களை சரியா கடைபிடிக்க முடியல. ஏதேன்ல வந்த சாபத்தை, அதாவது மரணத்தை அவங்களால ஜெயிக்க முடியல. கலகம் செஞ்ச அந்த தீய சக்திகளை அவங்களால ஜெயிக்க முடியல. அதனால
அதனால கடவுளே மனிதனா வர வேண்டியதா இருந்துச்சு. இதுதான் இந்த குறிப்புகள் சொல்ற மையச் செய்தி.
கடவுளே மனிதனா?
ஆமா, இயேசுதான் அந்த புதிய உடன்படிக்கையோட அஸ்திவாரம், எல்லா பிரச்சனைக்குமான கடவுளோட பதில். அவர் வெறும் ஒரு நல்ல மனுஷனோ தீர்க்கதரிசியோ மட்டும் இல்ல, அவர் ஒரே நேரத்துல முழுமையான கடவுளாகவும் முழுமையான மனிதனாகவும் இருந்தார். இதுக்கு தான் அவதாரம்னு சொல்றோம்.
யோவான் ஒன் பாயிண்ட் ஃபோர்டீன்ல சொல்ற மாதிரி, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார்.
கரெக்ட். அவர் ஆபிரகாமோட வம்சத்துல பிறந்ததால எல்லா தேசங்களையும் ஆசீர்வதிக்கிற அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினார். அவர் தாவீதோட வம்சத்துல பிறந்ததால அவர் உண்மையான நிரந்தரமான நீதியுள்ள ராஜாவா இருந்தார். மிக முக்கியமா அவர் எந்த பாவமும் செய்யாமல் கடவுளோட சாயல் எப்படி இருக்கணுமோ அப்படி வாழ்ந்து காட்டினார். கொலோசியர் ஒன்று பதினஞ்சு சொல்லுது, அவர் அதர்சனமான தேவனுடைய தற்சுரூபமும்
பரிபூர்ணமான சாயல். சரி, அவர் நல்லா வாழ்ந்தாரு. ஆனா அவர் சிலுவையில கஷ்டப்பட்டு மரிச்சது, அப்புறம் உயிரோட எழுந்தது, இது எதுக்கு? இதோட முக்கியத்துவம் என்ன?
அதுதான் இந்த கதையோட கிளைமேக்ஸ். அவர் சிலுவையில மரிச்சது வந்து நமக்காக, நம்மளோட பாவங்களுக்காக, நம்ம கலகங்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு பலி. ஏதேன் தோட்டத்தில் ஆரம்பிச்ச அந்த மரண சாபத்தை அவர் தன்மேலே ஏத்துக்கிட்டார்.
அப்போ நம்ம தண்டனை அவர் ஏத்துக்கிட்டாரா?
ஆமா, அப்புறம் அவர் உயிர் தெழுந்தது. அதுதான் மரணத்தை ஜெயிச்சதுக்கான ஆதாரம். மரணத்துக்கு இனிமே கடைசி வார்த்தை இல்லைன்னு நிரூபிச்சார். இது ஏதேன்ல ஆரம்பிச்ச அந்த முதல் கலகத்தோட விளைவுகளை தலைகீழா மாத்துற ஒரு செயல்.
ம்.
ரோமர் நாலு ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு இதையெல்லாம் நல்லா விளக்குது. யார் இயேசுவோட மரணத்திலையும் உயிர்த்தெழுதலையும் நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவங்க திரும்பவும் கடவுளோட குடும்பத்துல சேர்த்துக்கப்பட்டு நித்திய ஜீவனை பெறுகிறாங்க. அந்த பிரிவு சரி செய்யப்படுது.
இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்குன்னு குறிப்புகள் சொல்லுதே. அதாவது இயேசுவை கொல்றது மூலமா சாத்தானும் மத்த தீய சக்திகளும் அவங்களே தோத்து போனாங்கன்னு. இது எப்படி?
ஆமா, இது கடவுளோட ஞானத்துல ஒரு ஆச்சரியமான முரண்பாடு மாதிரி தெரியும். கடவுளோட திட்டமே இயேசுவோட மரணம் மூலமா தான் நிறைவேற இருந்துச்சு. அந்த மரணம் தான் பாவத்தையும் மரணத்தையும் ஜெயிக்கிற வழியா இருந்துச்சு. ஆனா இதை சாத்தானோ இல்ல பூமியில இருந்த அதிகாரிகளோ இல்ல கலகம் செஞ்ச தேவகுமாரர்களோ புரிஞ்சிக்கல.
அவங்களுக்கு தெரியாதா?
ஒன்னு கொரிந்தியர் ரெண்டு சொல்ற மாதிரி இது கடவுளோட மறைவான ஞானம். இந்த உலகத்தின் ஞானிகளின் ஒருவனும் அதை அறியவில்லை. அறிந்திருந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைந்திருக்க மாட்டார்கள். அவங்க இயேசுவை அழிக்கிறதா நினைச்சு அவரை சிலுவையில் அறைஞ்சது மூலமா அவங்களோட அதிகாரத்தையும் தோல்வியையும் அவங்களே உறுதி செஞ்சுக்கிட்டாங்க. கடவுள் அவங்களோட தீமையை தன்னுடன் நன்மைக்கு பயன்படுத்திக்கிட்டார்.
வாவ், இதுதான் கடவுளோட மாஸ்டர் பிளான்னு சொல்லலாமா?
நிச்சயமா.
சரி, இயேசு உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு போனார். அதுக்கப்புறம் என்னாச்சு? கதை முடிஞ்சுதா?
இல்ல இல்ல, கதை இங்கதான் ஒரு புது வேகத்தோட தொடங்குது. இயேசு போறதுக்கு முன்னாடி சீஷர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தார்.
பரிசுத்த ஆவியானவர்.
அதேதான், அவர் வாக்கு கொடுத்தபடியே பரிசுத்த ஆவியானவரை அனுப்பினார். இதுதான் எரேமியா, எசேக்கியேல் சொன்ன அந்த புதிய உடன்படிக்கையோட நிஜமான ஆரம்பம். பெந்தகோஸ்தே நாள்ல அப்போஸ்தலர் ரெண்டுல வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவியானவர் நெருப்பு மாதிரி சீஷர்கள் மேல இறங்கி அவங்கள நிரப்புனார். அவங்களுக்கு ஒரு புது சக்தி, புது தைரியம் கிடைச்சது.
அது அவங்கள மொத்தமா மாத்திடுச்சு இல்லையா?
ஆமா, அது ஒரு புதிய யுகத்தோட ஆரம்பம்.
அப்போ இந்த புதிய கட்டத்துல சீஷர்களோட பங்கு என்னவா இருந்துச்சு?
இயேசு பரலோகத்துக்கு போறதுக்கு முன்னாடி மத்தேயு இருபத்தெட்டுல சொன்னார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா.
அந்த அதிகாரத்தோட அவர் தன் சீஷர்களுக்கு ஒரு பெரிய கட்டளையை கொடுத்தார். அதுதான் பெரிய கட்டளை, கிரேட் கமிஷன்.
என்ன அது?
நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும், அதாவது எல்லா தேசங்களையும் சீஷராக்குங்கள். அவங்களுக்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுங்க. நான் உங்களுக்கு கட்டளையிட்ட எல்லாவற்றையும் அவங்க கை கொள்ளும்படி அவங்களுக்கு போதிங்கன்னு சொன்னார்.
சகல ஜாதிகளும். இது முக்கியமா?
ரொம்ப முக்கியம். யோசிச்சு பாருங்க, பாபேல்ல மனுஷங்க செதறி ஒவ்வொரு தேசமா பிரிஞ்சு போனாங்க இல்லையா?
ஆமா.
அந்த தேசங்கள் மேல சீர்கெட்ட தேவகுமாரர்கள் அதிகாரம் செலுத்தினாங்கன்னு பார்த்தோம்.
ஆமா.
இப்போ இயேசு சொல்றார், அந்த எல்லா தேசங்களையும் திரும்பவும் என்னோட ஆட்சிட்டு கீழே கொண்டு வாங்க, என்னோட குடும்பத்துல சேருங்கன்னு. இது வந்து அந்த பழைய கலகத்துக்கு எதிரான ஒரு நேரடி நடவடிக்கை, ஒரு ஆவிக்குரிய யுத்தம்னு கூட சொல்லலாம்.
அப்போ நற்செய்தி பரவுறதுங்கிறது வெறும் ஒரு செய்திய சொல்றது மட்டும் இல்ல.
ம் அது கடவுளோட ராஜ்யத்தை இந்த உலகத்துல விஸ்தரிக்கிற ஒரு செயல்.
இருளோட ராஜ்யத்தை சுருக்குற ஒரு செயல். கொலோசியர் ஒன்னு சொல்ற மாதிரி கடவுள் நம்மள இருளின் அதிகாரத்தினின்று விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினார்.
அப்போ கடவுளோட ராஜ்யம் ஏற்கனவே வந்துடுச்சா இல்ல வரப்போகுதா?
ரெண்டு உண்மைதான் இந்த குறிப்புகள் சொல்லுது. இயேசுவோட உயிர்த்தெழுதல்ல அது ஆரம்பிச்சிருச்சு, அது இங்க இருக்கு. ஆனா அது இன்னும் முழுமையா பூரணமா வெளிப்படல. இந்த இடைப்பட்ட காலத்துல கடவுள் தொடர்ந்து தன்னோட குடும்ப அங்கத்தினர்களை, தன்னோட பிள்ளைகளை எல்லா தேசங்களிலிருந்தும் தேடிக்கிட்டு இருக்கிறார். நற்செய்தி மூலமா அவங்கள அந்த ராஜ்யத்துக்குள்ள கொண்டு வர்றாரு.
சரி, இப்ப நாம கிட்டத்தட்ட கதை இறுதிக்கு வர்றோம். இந்த குறிப்புகள் படி இறுதி நோக்கம் என்ன? கடைசில என்ன ஆகும்?
இறுதி நோக்கம் அது ரொம்பவே பிரம்மாண்டமானது. வெளிப்படுத்தல் புத்தகம் கடைசி ரெண்டு அதிகாரங்கள்ல அதை அழகா விவரிக்குது. ஒரு புதிய வானம், புதிய பூமி, அது ஒரு புதிய ஏதேன் மாதிரி இருக்கும். அங்க கடவுள் மனிதர்களோட எந்த பிரிவினையும் இல்லாம முகமுகமா என்றென்றைக்கும் வாசம் பண்ணுவார்.
அங்க கண்ணீர், துக்கம், மரணம் இதெல்லாம் இருக்காதா?
எதுவுமே இருக்காது, எல்லாம் புதுசா இருக்கும். ஆனா இதுல இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு.
என்ன அது?
அங்க விசுவாசிகள் வெறும் சொர்க்கத்துல ஓய்வா இருக்கிறது மட்டும் இல்ல, அவங்க இயேசுவை போலவே மகிமையில மாற்றப்பட்டு அவரோட சேர்ந்து அந்த புதிய உலகத்தை ஆட்சி செய்வாங்க.
ஆட்சி செய்வாங்களா?
ஆமா, ஆரம்பத்துல ஏதேன்ல கடவுள் மனுஷங்களுக்கு கொடுத்த அந்த உடன் வேலையாள் பொறுப்பு இருக்கே, அது இன்னும் பெரிய அளவுல மகிமையோட நிறைவேறும். ஆனா இந்த முறை கலகம் செஞ்ச சீர்கெட்ட பரலோக சக்திகளுக்கு பதிலா மீட்கப்பட்ட மகிமைப்படுத்தப்பட்ட மனிதர்கள் கடவுளோட சேர்ந்து ஆளுவாங்க.
இது இது கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அப்போ இது வெறும் தனிப்பட்ட ஆத்ம ரட்சிப்பு இல்ல.
நிச்சயமா இல்ல, அதுக்கும் மேலானது. இது ஒரு குடும்ப உறவை மீட்டெடுப்பது, ஒரு பிரபஞ்ச கூட்டுறவை உருவாக்குவது, ஒரு பகிரப்பட்ட ஆட்சியை ஏற்படுத்துவது. ரோமர் எட்டு ஒன், யோவான் மூணு ஒன்னு, கொரிந்தியர் ஆறு இதெல்லாம் பத்தி பேசுது.
சரி, அப்போ சீஷத்துவம், அதாவது இயேசுவை பின்பற்றுகிற வாழ்க்கை, இது இதுல எப்படி பொருந்துது? இதுவும் ரட்சிப்பும் ஒன்னா இல்ல வேற வேறயா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த குறிப்புகள் அந்த வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா காட்டுது. ரட்சிப்பு வேற, சீஷத்துவம் வேற.
எப்படி?
இரட்சிப்புங்கிறது முழுக்க முழுக்க கடவுளோட பரிசு. நாம இயேசு மேல நம்பிக்கை வைக்கிறதன் மூலமா இலவசமா பெறுறோம். நம்மளோட எந்த நல்ல செயலுக்காகவும் அது கிடைக்காது. அது கிருபை. ஆனா சீஷத்துவங்கிறது அந்த ரட்சிப்பை பெற்ற ஒருத்தர் கடவுள் செஞ்ச அந்த பெரிய உதவிக்காக அவர் மேல இருக்கிற அன்புனாலையும் நன்றினாலையும் இயேசுவை பின்பற்ற எடுக்கிற ஒரு முடிவு. இது ஒரு செயல், ஒரு வாழ்க்கை முறை.
அப்போ ரட்சிப்பு ஒரு ஆரம்பம், சீஷத்துவம் ஒரு பயணம்னு சொல்லலாமா?
அருமையா சொன்னீங்க. ரட்சிப்புக்கு எந்த விலையும் இல்ல, அது இலவசம். ஆனா சீஷத்துவத்துக்கு ஒரு விலை உண்டு. நம்ம நேரத்தை, திறமைகளை, சில சமயம் நம்ம வசதிகளை கூட இயேசுவுக்காக கொடுக்க வேண்டியிருக்கும்.
அப்போ ஒரு சீஷன் என்ன செய்வான்? அவனோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? இந்த குறிப்புகள் சில நடைமுறை விஷயங்களை சொல்லுதா?
ஓ, நிறைய சொல்லுது. ரொம்ப நடைமுறையான விஷயங்கள். சில முக்கியமானதை மட்டும் பார்க்கலாம்.
சொல்லுங்க.
ஒன்னு, அன்பு.
இதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை. கடவுளை நேசிக்கிறது, மத்தவங்களை நேசிக்கிறது. மத்தேயு இருபத்தி ரெண்டுல இயேசு சொன்னாரே, இதுதான் மிக முக்கியமான கட்டளை. யோவான் பதிமூன்றுல கூட நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள்னு சொன்னார்.
சரி, அன்பு. அடுத்து?
ரெண்டாவது சமூகம், கம்யூனிட்டி. கிறிஸ்தவம்ங்கிறது தனியா செய்யற விஷயம் இல்ல, அது ஒரு குடும்பம். அப்போஸ்தலர் ரெண்டுல பாக்குற மாதிரி ஆதி திருச்சபையில விசுவாசிகள் ஒன்னா கூடுனாங்க, ஜெபிச்சாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சாங்க. அந்த மாதிரி ஒரு சமூகம் ரொம்ப முக்கியம்.
ம்
மூணாவது சில ஆன்மீக பயிற்சிகள். ஜெபம் பண்றது, கடவுளோட வார்த்தையான வேதாகமத்தை படிக்கிறது, சில சமயம் உபவாசம் இருக்கிறது. இது கடவுளோட உறவுல நாம வளர உதவும். நாலாவது உண்மையான வழிபாடு. இது ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கை முழுவதையும் கடவுளுக்கு பிரியமானதா ஒரு பலியா ஒப்பு கொடுக்கிறது. ரோமர் பன்னெண்டு சொல்ற மாதிரி.
ஓகே.
அஞ்சாவது பாவம் செஞ்சா அதை ஒத்துக்கிறது, கடவுள்கிட்டையும் தேவைப்பட்டா மத்தவங்கிட்டையும் மன்னிப்பு கேட்கறது. இது உறவுகளை ஆரோக்கியமா வச்சுக்கும். ஒன் யோவான் ஒன்னு சொல்ற மாதிரி. ஆறாவது பாடுகளை சந்திக்க தயாராகிறது. இயேசு சொன்னார், உலகம் அவரை பகைச்சது மாதிரி நம்மையும் பகைக்கும்னு. அதனால கஷ்டங்கள் வரலாம்.
சரி.
கடைசியா ஏழாவது ரொம்ப முக்கியமானது, மற்றவர்களை சீசராக்குதல். அதாவது நாம கண்டு கொண்ட இந்த நல்ல செய்திய, இந்த மீட்பின் கதையை மத்தவங்களோட பகிர்ந்து அவங்களையும் இயேசுவோட சீஷர்களா கடவுளோட குடும்பத்துக்குள்ள கொண்டு வர்றது. இதுதான் இயேசு கடைசியா கொடுத்த பெரிய கட்டளை. மத்தேயு இருபத்தி எட்டு.
ஆ சுருக்கமா சொல்லணும்னா நீங்க பகிர்ந்த இந்த எல்லா குறிப்புகளோட மொத்த கதையும் இதுதான் தோணுது. கடவுள் ஆரம்பத்திலிருந்தே ஒரு பெரிய குடும்பத்தை உருவாக்க ஆசைப்பட்டார், பரலோகத்திலையும் பூமியிலையும். மனுஷங்க செஞ்ச தப்பால, கலகத்தால அந்த திட்டம் தடைப்பட்ட மாதிரி தெரிஞ்சாலும் அவர் தன்னோட ஆசைய கைவிடல, ரொம்ப விடாப்பிடியா இருந்தார். கடைசியில தன்னோட ஒரே மகனான இயேசுவை அனுப்பி அவர் மூலியமா அந்த பிரிஞ்ச உறவை சரி செய்ய ஒரு வழியை உண்டாக்கினார்.
ஆமா.
இயேசுவோட வாழ்க்கை, அவர் செஞ்ச அற்புதம், முக்கியமா அவரோட மரணம், உயிர்த்தெழுதல் மூலியமா அந்த பிரிவினை சரி செய்யப்பட்டது, சாபம் நீங்குச்சு. இப்போ பரிசுத்த ஆவியானவர் மூலியமா யார் யார் இயேசுவை நம்புறாங்களோ அவங்களையெல்லாம் அந்த குடும்பத்துல சேர்த்து அவங்கள வழிநடத்தி பலப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா இயேசுவை போல மாத்திக்கிட்டு இருக்கார்.
ம்.
கடைசியா ஒரு நாள் எல்லாரும் ஒன்னா என்றென்றைக்கும் அவரோட ஒரு பெரிய சந்தோஷமான குடும்பமா, ஒரு கூட்டுறவா வாழ்வோம். அது மட்டும் இல்ல, அவரோட சேர்ந்து ஆட்சியும் செய்வோம். இதுதானே இந்த கதையோட சாராம்சம்.
மிக அருமையா தொகுத்து சொன்னீங்க. அதுதான் இந்த குறிப்புகள் மூலமா வெளிப்படுற பெரிய சித்திரம். கடவுள் விரும்புவது உங்களை ஆனா ஒரு தனி ஆளா மட்டுமில்ல, அவருடைய அந்த பிரமாண்டமான நித்தியமான குடும்பத்தோட ஒரு அங்கமா.
அப்போ இந்த குறிப்புகள் நமக்கு விட்டு செல்கிற ஒரு இறுதி சிந்தனை, நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஒருவேளை இதை நாம யோசிக்கலாம்.
கடவுளோட திட்டம்ங்கிறது வெறும் தனிப்பட்ட மனுஷங்களை நரகத்திலிருந்து காப்பாத்துறது மட்டும் இல்ல. நிச்சயமா அதுவும் ஒரு பகுதி தான். ஆனா அது அதை விட ரொம்ப பெரியது. அது வந்து ஒரு முழு பிரபஞ்சத்தையுமே சீர்படுத்துற ஒரு திட்டம். கலகம் செஞ்ச சக்திகளை நீக்கிட்டு தன்னோட பிள்ளைகளான மனிதர்களை தன்னோட சேர்த்து ஆட்சி செய்ய வைக்கிற ஒரு திட்டம். ஒரு குடும்ப உறவை முழுமையாக்குற திட்டம். இந்த பெரிய சித்திரத்தை, அதாவது நம்மளோட இரட்சிப்புங்கிறது வெறும் தனிப்பட்ட விஷயம் இல்ல, அது ஒரு பகிரப்பட்ட ஆட்சி, ஒரு குடும்ப கூட்டுறவு அப்படிங்கிறத நீங்க உணரும்போது, அது கடவுளோட உங்க உறவை பத்தியும் இந்த உலகத்துல உங்களுடைய நோக்கம் என்னங்கிறத பத்தியும் நீங்க யோசிக்கிற விதத்துல என்ன மாற்றத்தை கொண்டு வரலாம்? இது ஒரு நல்ல கேள்வி இல்லையா? நீங்க இதை பத்தி யோசிச்சு பாருங்க.
நிச்சயமா யோசிக்க வேண்டிய கேள்விதான். அருமை. இந்த குறிப்புகளை எங்களுடன் பகிர்ந்து கொண்டதுக்கும் இந்த ஆழமான விரிவான அலசல்ல எங்களுடன் இணைஞ்சதுக்கும் உங்களுக்கு ரொம்ப நன்றி.